ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? நல்லா இருப்பீங்க நம்புகிறேன். இன்றைக்கு வித்தியாசமான ஒரு vadai செய்திருக்கிறேன். அதுவும் கோவா எல்லாம் போட்டு நல்ல ஒரு வித்தியாசமான கோவா vadai செய்து காட்டியிருக்கிறேன். அதுக்கு முதல் என் சேனலுக்கு புதுசாக வந்திருந்தா ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காமல் பெல் பட்டனை அழுத்தி விடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோக்களை வேண்டும் நோட்டிஃபிகேஷனில் உங்களிடம் வந்து சேரும். அத்தோட எங்களுக்கும் ஒரு சப்போர்ட்டாக இருக்கும். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். பொருட்கள் உளுந்தெடுத்து 4 மணித்தியாலம் எடுத்து ஊற விட்டு வச்சிருக்கிறேன். இங்கே பாருங்க, நல்லா ஊறிட்டாண்டு பார்க்குறதுக்கு இந்த இதில் உடைச்சி பார்த்தா தெரியும். ஊற வச்சு எடுத்து வச்சிருக்கிறேன். கோவா வச்சிருக்கிறேன், பெருஞ்சீரகம், உப்பு, உள்ளி வெட்டி எடுத்து வச்சுருக்கிறேன், பச்சை மிளகாய், வெங்காயம், இஞ்சி, கருவேப்பமில்லை. இப்போ எப்படி செய்கிறேன்னு பார்ப்போம். முதல்ல நல்ல உளுந்தை நல்லா அடிச்செடுப்போம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா சின்னனாக வெட்டி எடுத்துருக்கிறேன். எப்படி வெட்டணும், நீங்கள் எவ்வளோத்துக்கு சின்னனாக வெட்டுறீங்களோ அவ்வளோத்துக்கு நல்லா இருக்கும். கருவேப்பிலையும் நல்லா சின்னனாக வெட்டி எடுப்போம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா உளுந்து அடிச்சு எடுத்து வச்சுட்டேன். இப்போ நாங்கள் சின்ன சின்ன கோவா வெட்டி வச்சுக்கிறேன், அதை போட போகிறேன். சின்னனாக வெட்டின வெங்காயம், இஞ்சி, சின்னனாக வெட்டின இஞ்சி, பச்சை மிளகாய், உள்ளி சின்னனாக வெட்டி வச்சுக்கிறேன் அந்த உள்ளி, பெருஞ்சீரகம் இடிச்சு எடுத்து வச்சுக்கிறேன், கருவேப்பமிலை, இது தேவையான அளவு உப்பு போடுறேன். இப்போ எல்லாத்தையும் நல்லா சேர்த்து குழச்செடுப்போம். இப்போ நாங்கள் சட்டி வச்சுட்டு எண்ணெய் விட போகிறோம். எண்ணெய் நல்லா கொதிக்கட்டும். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா எண்ணெய் கொதிச்சிட்டுது. இப்படி எண்ணெய் கொதிக்கல நாங்கள் vadai போட போகிறோம். இப்போ இந்த vadai ஒரு ஈஸியான முறையில் நீங்கள் போடலாம். ஏன்னு சொன்னால் முதல் நாங்கள் இலை வச்சு தட்டி போடுற ஆக்களும் இருக்கணும், அல்லது லஞ்ச் ஷீட்டில் போடுற ஆக்கள் இருக்கணும். எல்லாருக்குமே நான் இப்போ ஈஸியான முறையில் இங்கே பாருங்கள், ஒரே கையால் நீங்கள் போடலாம். இப்படி நல்லபடியாக சுற்றி போட்டு இப்போ பாருங்கள், உங்களுக்கு ஈஸியாக போடுற முறை சொல்லித்தரேன். இங்கே பாருங்க, ஒரு வாழையில் இந்த வேலை ஒன்று இந்த வேலை இப்படி கையில் போட்டு ஆட்டிட்டு ஒரு கையாலே நீங்கள் vadai போடலாம். இப்போ போட்டு ஆட்டிட்டு இங்கே இந்த விரலால் அழுத்தி கொண்டு பெரு விரலாலே ஒரு ஓட்டை போட்டு விட்டீங்கன்னா vadai சரியாக வந்துட்டுது. இப்போ போட போகிறோம் பாருங்கள். இது ஈஸியாக போடலாம். ரெண்டா கடகடண்டு ஒரு கையாலேயே நாங்கள் வேலையை செய்யலாம். அதுக்கு தான் இது. முதல் காலத்தில் வாழையில் தாம் அரசமில எல்லாம் எடுத்து போடுவினோம். இப்போ அப்படி ஒரு இலையும் பாவிக்காமல் நாங்கள் போடுற முறையை தான் காட்டுறேன். நல்லா வேகட்டும். பாருங்க, ஒன்று ரெண்டாக வடிவாக எடுத்து நாங்கள் இப்போ பாருங்க, இப்படி கையால் இப்படி உருட்டி போட்டு இப்படி உருட்டிட்டு ஒரு தட்டு விரலால் தட்டிட்டு இப்படி ஓட்டை போட்டுட்டு இப்படி போட சரி. ஒரு கையால் போடலாம் ஈஸியாக. இப்படி இப்படி போட்டுட்டு இதால் இப்படி தட்டிட்டு இதில் ரோட்டை வச்சுட்டு போட்டிங்கன்னா சரி. இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் போட்ட வடையெல்லாம் எலும்பி மேலே வந்துட்டுது. நாங்கள் மற்ற பக்கம் திருப்பி விட போகிறோம். நல்லா திருப்பி திருப்பி பொரிய விடுவோம். இப்போ பாருங்கள், நல்லா பொரிஞ்சிட்டுது. நாங்கள் வெளியே எடுக்க போகிறோம். பாருங்கள், நல்லா பொரிஞ்சிட்டுது, வெளியே எடுப்போம். இப்படி எல்லாத்தையும் நாங்கள் சுட்டு எடுத்துட்டு காட்டுறோம். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எங்களை கோவா vadai ரெடி ஆயிட்டுது. இப்போ நாங்கள் எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பண்ணி பார்ப்போம். இப்போ பாருங்க, நல்ல சொப்டாக வந்திருக்கு. இங்கே எப்படி கையில் நான் பாபா அமர்த்தேக்கில் உங்களுக்கு விளங்குமான்னு நம்புகிறேன். பாருங்கள், நல்ல வடிவாக அவிஞ்சு நல்லா சொப்டாக வந்திருக்கு. நாங்கள் இப்போ எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பண்ணி பார்ப்போம்.
நல்ல மொறு மொறுன்னு இருக்கு, நல்ல சூப்பர் டேஸ்டாக இருக்குது. உண்மையில் எங்களை உளுந்து வடையை விட இந்த கோவா vadai நல்ல சூப்பர் டேஸ்டாக இருக்குது. நல்லா நல்லா அவிஞ்சு நல்ல ஒரு மொறு மொரண்டு நல்லா பொரிஞ்சு நல்லா மொறு மொரண்டு இருக்குது. நல்ல டேஸ்டாகவும் இருக்குது. எல்லா உப்பு உரைப்பு எல்லாமே நல்ல டேஸ்டாக இருக்குது. இந்த வெங்காயத்தின் வாசம் அதெல்லாம் வர இருக்குது. அதுவும் கோவா வாசம் நல்லா சூப்பராக இருக்குது. மறக்காமல் நீங்களும் செய்து பாருங்கள். எப்படி இருந்தேன்னு எனக்கு கொமெண்ட்ஸில் போடுங்க. அத்தோடு இந்த சேனலை பார்த்து எனக்கு ஆதரவு தந்து கொண்டிருக்கிற அன்பு உள்ளங்களுக்கு எனது மனமார்ந்த நன்றிகள். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். பாய்.